குருமார்கள், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இப்போ உங்க அறுபது பேரை டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. அதுல ஒரு குருவானவர் நான் சொல்ல ரெண்டு வருஷம் தான் இருக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபருக்கு, என்னை இந்த நேரத்துல கொண்டு தள்ளி போடுறாங்க. நான் தூத்துக்குடிக்கு டிரான்ஸ்ஃபர் எழுதி கேட்டிருந்தேன், நான் பிரேம பார்த்து பேசிக்கிட்டேன் என்று சொல்லி அந்த புதிதாய் பதவி அந்த டிரான்ஸ்ஃபர் அந்த குருவானவரோடு பேசுகிற அந்த தர்க்கத்தை நான் வீடியோ பார்த்தேன். ஆக அவங்கெல்லாம் பரிதாபப்படுறாங்க. ஏதோ ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்திருக்குது, எனக்கு அலைய முடியாது, இன்னும் ரெண்டு வருஷம் தான் சர்வீஸ் இருக்குது, என்னை கொண்டு வேற எங்கேயா தள்ளி போட்டால் நான் எப்படி போக முடியும் என்று சொல்லி அவர் அங்கலாய்க்கிறார். ஆகவே இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு நீங்க எல்லாரும் குருவானவர்கள் ஒரு மனதோடு ஒன்றிணைய வேண்டும் என்று அன்பாய் கேட்கிறேன். ஏற்கனவே நூற்று கிட்ட நூறுக்கு மேல குருவானவர்கள் என்னோடு கூட ஐக்கியத்தில் இருக்கிறீங்க. மொத்தமா தொடர்ச்சி நூற்றி நாற்பத்தி எட்டு ஐயரும் நீங்க ஒரே அணியில வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு பக்கம் போனாலும் இதுதான் கதை. அதனால இதே போல இப்ப எழுபத்தொன்பது அண்ணா போஸாக வெற்றி பெற்று வந்திருக்கிறீங்க. இனி வந்து அண்ணா அடுத்த தேர்தல் வரும் பொழுது நூத்தம்பதுக்கு மேல அண்ணா போஸா நீங்க ஜெயித்து வர வேண்டும். அதாவது போட்டியே இருக்கக்கூடாது. வகுத்தாங்குப்பத்துல நான்கு டிசிக்கு ரெண்டுக்கு நான்கு பேர் போட்டி போட்டிருக்காங்க. உடனே குழுக்கள் போட்டு எடுத்துக்காங்க. நல்ல ஒரு சிஸ்டம். இப்படி இனி அடுத்த பிரேக் வரும்பொழுது, அடுத்த டேன் எலெக்ஷன் வரும்பொழுது எல்லாரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்கிறேன். விசேஷமாக பெண்கள், வாலிபர்கள், நீங்கள் கருத்தாய் நீங்க ஜெபம் செய்யுங்க. வாலிபர் மீட்டிங்ல ஜெபம் செய்யுங்க, தாய்மார் மீட்டிங்ல ஜெபம் செய்யுங்க, ஆண்கள் ஐக்கிய கூட்டத்துல நீங்க ஜெபம் செய்யுங்க. ஒரு மாற்றம் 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 வந்தே ஆக வேண்டும். இந்த இரண்டு அணிகளும் வரக்கூடாது. SDK Rajan, டிஎஸ்எஃப் வரவே கூடாது. அதற்கு ஆன்மீக அணியில எல்லா குருவானும் நீங்க ஒன்றிணைங்க. ஆளுக்கு ஒரு டிசி தூக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால நல்ல ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். இந்த மாதிரி பழி வாங்குதல், இந்த மாதிரி அராஜக போக்குகள் ஒன்றுமே இருக்கக்கூடாது. காவல்துறை நம்ம இடத்துக்குள்ள வருவதற்கு தேவையே இல்லை. இப்படி ரவுடிசம் இருக்க போய் தான் காவல்துறை வந்து இறங்கி அவர்கள் கிடந்து உள்ள கடந்து தள்ளுமுள்ளு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால நீங்க இந்த இந்த டிராமால உள்ள நான் வீடியோல காட்டுறேன், பெயர் சொல்ல விரும்பல. இவங்க எல்லாருமே இந்த அணியில அந்த அணியில இந்த அணியில அந்த அணியில எஸ்டிகே டிஎஸ்எஃப் எஸ்டிகே இதுல டிராமா ஆடினவங்க தான். யாரும் தனியா நின்று சாதிச்சவங்க கிடையாது. கேட்டீங்களா? ரெண்டு இதுல வந்து கலாட்டா பண்றவங்க எல்லாம் பெனிஃபிட்டுக்காக தான் ஓடி ஓடி வராங்க. திருச்சபை மீட்கணும்னா இப்படி சண்டை போட தேவையில்லை. ரெண்டாவது, வரப்பிரசாத் ஐயா வந்து ரொம்ப தங்கம் சொக்கம் சொல்லி ஒரு மீடியால பேசுனதை நம்ம கேட்டோம். நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் வாங்கி தான் இந்த மாடரேட்டர் தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் அஞ்சு கோடி ரூபா கொடுத்து தான் மாடரேட்டர் பிஷப்பா இருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்க என்ன ஜென்யூனிட்டியை பார்க்க முடியும்? அவர் சொல்றார், நான் நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் நாங்கள் ஒன்றாயிரம் ஜெபமும் செய்தோம் வச்சோம். என்ன ஜெபம் செய்தாலும் இவர்கள்லாம் சாக்கடையில் உள்ளவர்கள் தான். இவர்களிடம் நீங்கள் நல்ல ஒரு ஒரு மதிப்பை நீங்கள் பார்ப்பது அரிதான ஒரு காரியம். ஆகவே நல்ல ஒரு ஜெபம் பண்ணுங்க. அடுத்த எலெக்ஷன் வரும் பொழுது தீவிரமாக நம்ம செயல்பட்டு ஒரு தனி